ம்.
ம்.
காஃபி சாப்பிடு. ஏன் ஒரு மாதிரியே இருக்கு, என்ன விஷயம்?
இல்ல காளி, ஒரு லேண்ட் வாங்கணும். இப்போ என் சொந்த ஊர் சேலம் தானே. சொந்த ஊர்ல லேண்ட் வாங்குற மாதிரி எங்கேயாச்சும் வருமா? நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பொட்டல் காடா இருந்தது இப்ப செம்மையா டெவலப் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 5 வருஷத்துல செம்மையா டெவலப் ஆகுறது மாதிரி லேண்டு எங்கடா கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறதா? கண்ணை திறந்து பாரு, நல்லா இருக்கும்.
சுனாயகா மிஷன்ஸ் ஏரியா நல்ல ஏரியா தான். ஆனா இங்க எங்க நல்ல பிளாட் இருக்கு?
ஒரு பிளாட் இருக்கு, பாப்போமா? பாப்போம்.
இதான் நான் சொன்ன இடம். சேலத்திலேயே ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு டவுன்ஷிப். கிட்டத்தட்ட 160 பிளாட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி 50% ஆஃப் the பிளாட்டும் சேலும் ஆயிடுச்சு. கரெக்டா அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ்க்கு ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்க இந்த இடம் இன்னும் 5 வருஷத்துல பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் தர மாதிரி ஒரு இடம். இது நீ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும் இல்ல, இந்த இடம் நீ வீடு கட்டுறதுக்கும் செம்ம இடம். ஏன் தெரியுமா? ஒருத்தர் இங்க வீடு கட்டி வரப்போ அவங்களுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ் தேவையோ எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கிளாஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ், நல்ல அகலமான ரோடு, ரோடுக்கு ரெண்டு சைடும் அழகான மரங்கள், solar LED lamp post, proper drainage system, 24x7 CCTV camera and securities, ஸ்ட்ராங்கான காம்பவுண்ட் வால், குவாலிட்டியான ground water, kids park area and garden, இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா பில்ட் பண்ணிருக்காங்க. ஸோ யோசிக்கவே யோசிக்காத, இது உனக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். பார்த்துட்டு இருக்க நீங்களும் இந்த சைட்டை விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர் கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. விஐபி சிட்டியோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்கு கால் பண்ணி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.